வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காந்தமான பர்வதம் அப்படின்ற இடம் எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லித்தான் இன்றைக்கி உங்க கூட சுவாரஸ்யமாக பேச போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, ராம தீர்த்தம் என்று அழைக்கக்கூடிய இந்த காந்தர்மா பர்வதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராமேஸ்வரத்தில் உள்ள ஒரு புனிதமான ஒரு மத ஸ்தலங்களில் வந்து ஒன்றாகத்தான் இருக்கிறதா. இங்கே வந்து பக்தர்கள் வந்து அதிக எண்ணிக்கையில் வந்து திரள்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இந்த இடம் வந்து இந்திய இதிகாசமான ராமாயணத்தில் வந்து குறிப்பிடத்தக்க ஒரு முக்கியத்துவத்தை வந்து கொண்டுள்ளது அப்படின்றதாலையா. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த காந்தமான பர்வதம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமநாத சுவாமி கோயிலில் இருந்த சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் ஒரு அழகிய குன்றின் மீது அமைந்துள்ளதுன்னு சொல்லப்படுகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா ராமர் காலடி தடங்கள் வந்து இருப்பதாகவும் பக்தர்கள் வந்து நம்புகிறார்கள். இந்த இடத்தை வந்து சுற்றி தான் மணி மண்டபம் கட்டப்பட்டுள்ளதாம். இந்த தளத்தின் இருப்பை வந்து விளக்குவதற்கு தான் இந்த சுவாரஸ்யமான புராண கதைகள் வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அரச மன்னன் வந்து ராவணின் சகோதரனான விபூஷணனை வந்து ராமர் இந்த இடத்துல வந்து சந்தித்ததாகவும் அவற்றில் ஒன்றாகவும் வந்து இது கூறுகிறது. சீதையை வந்து மீட்பதற்காகவும் நடந்த போரில் வந்து ராவணனை வெல்வதற்கும் வந்து விபீஷண பகவான் வந்து ராமனுக்கு வந்து உதவினதாகவும் வந்து கோயிலில் வந்து விபீஷணனின் உருவம் வந்து இருக்கிறதா. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் தீவின் மிக உயரமான இடம் என்று சொல்லப்படுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னா மயக்கக்கூடிய தீவின் வான்வழி காட்சியை வந்து வழங்குகிறதா. மத முக்கியத்துவம் தவிர இந்த இடம் வந்து சூரிய உதயம் மற்றும் சூரிய அஸ்தமனத்தின் போது பார்க்கக்கூடிய ஒரு அமைதியான ஒரு அழகிய சூழலுக்காகவும் அறியப்படுகிறதுன்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து காந்தமான பர்வதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.